Hi hello friends, welcome to Sakshitha Collections channel. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இன்றைக்கி ஒரு சூப்பரான லைவ் கிளியர் ஸ்டாக் தான் பண்ண போகிறோம். இந்த லைவ்ல பார்த்தீங்கன்னா இருக்கிற பீசஸை கிளியரன்ஸில் கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கேன். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துக்கோங்க. ஓகேவா? சூப்பரான price point, clearance sale. Okay, உங்கள் சைஸில் எது கிடைக்குதோ டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. Noorjan sister, hi sister, first like சொல்லியிருக்கீங்க. Thank you so much sister, thank you. And இன்னைக்கு நம்ம ஃபுல்லாகவே என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா டைட்டிலில் கொடுத்த மாதிரி பாப்கார்ன் குர்த்திஸ் எல்லாமே ஆரிக்னி பிராண்டோட பாப்கார்ன் குர்த்திஸ் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் எம்ஆர்பியில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு ஒரு கிளியரன்ஸ் சேல தான் கொடுக்க போகிறோம். லைவ் வர எல்லாருமே ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் மிஸ் பண்ணிடாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஹோல்சேல் ப்ரைஸ் மார்க்கெட்டில் கூட இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ரொம்ப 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 ரீசனபிள். நம்மளுக்கு வந்ததை விட கம்மி பண்ணி ஃபிஃப்டி ருபீஸ் பக்கம் நம்ம கம்மி பண்ணி இன்னைக்கு லைவ் விட. ஓகேவா? சூப்பரான ப்ரைஸு. ஒரு குர்த்தி எடுத்தீங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய் ப்ளஸ் தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங் வரும். ரெண்டு குர்த்தி எடுக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்டு. யாருக்கு வேணுமோ டக்கு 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 டக்குன்னு அள்ளிக்கோங்க. ஓகேவா? கலெக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிடலாம். சைஸஸ் எல்லாமே இருக்குது. அதாவது எஸ் எம்ல இருந்து த்ரீ எக்ஸ்எல் வரைக்கும் கலெக்ஷன்ஸ் வந்து அவைலபிள் இருக்குது. ஓகேவா? M to three X L size இருக்கிறவங்க வரைக்கும் இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபாஸ்ட்டாக எல்லாருமே லைவ் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம கலெக்ஷன்ஸ் ஷோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். Priya Prakash sister, hi sister. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் சிஸ்டர், சாப்பிட்டேன். Thank you so much. மோகன Priya sister, hi hi sister. சூப்பரான கலெக்ஷன்ஸ் பாப்கார்ன் குர்த்திஸ் டக்கு டக்குன்னு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு ஒரு சைஸஸில் டிசைன்ஸ் வந்து நீங்கள் நான் காமிக்கிற டிசைன் உங்களுக்கான சைஸில் இருந்துச்சு அப்படின்னா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் வாட்ஸ்அப் பேஸ்ட் பண்ணிக்கோங்க. புக்கிங் பண்ண வேண்டிய நம்பர் கமெண்ட்ல பின் பண்ணியிருக்கேன். Seven two double zero four six one two six four இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இப்போவே சென்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் கேட்குற பீஸு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஓகேவா? லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை உடனே ஷேர் பண்ணிடுங்க. கமெண்ட்ல பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு. Okay. Ishan sister, hi hi sister. Super super. நிறைய பேர் லைவ் வந்திருக்கீங்க. Thank you thank you so much. தொடர்ந்து சப்போர்ட் கொடுத்துட்டே வாங்க. புது புது கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்காக வர்றதுக்காக வெயிட்டிங்கில் இருக்கு. ஓகேவா? Amudha sister, hi hi sister. எப்போ லைவ் போட்டாலும் வந்துடுறீங்க. Thank you thank you so much. ரெகுலராக நம்ம லைவ்க்கு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. Thank you so much. And first நான் காமிக்கக்கூடியது ஒரு சூப்பரான பாப்கார்ன் குர்த்தி. யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இது வந்து த்ரீ எக்ஸ்எல் சைஸ். இப்போ நான் காமிக்கிறது த்ரீ எக்ஸ்எல் சைஸு. சூப்பராக இருக்கும். ஒரு ஒரு குர்த்தியுமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். இனி வர கிளைமேட்டுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகேவா?
Dharmik Sai sister hi sister hi. Live வந்து எல்லாருமே லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். டக்கு டக்குன்னு லைக்ஸ் கொடுத்தீங்கன்னா தான் நம்ம சேனல் ரெக்கமெண்டேஷன்ஸில் போகும். ஓகேவா? யூடியூப் வந்து நம்ம சேனலில் ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. இது வந்து பானெக்கில் இருக்கக்கூடிய பாப்கார்ன் குர்த்தி, சூப்பரான குர்த்தி. ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த் வரும். அண்ட் பார்த்தீங்கன்னா த்ரீ பை ஃபோர்த் எல்லாமே உங்களுக்கு த்ரீ பை ஃபோர்த் ஸ்லீவு. சூப்பரான பாப்கார்ன் குர்த்தி. இது நம்ம டூ டபுள் நைனுக்கு சேல் பண்ணது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இன்னைக்கு ஆஃபரில் ஜஸ்ட் ஃபார் கிளியரன்ஸில் ஒன் எயிட்டிக்கே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஒரு குர்த்தி எடுத்தீங்கன்னா நூற்றி எண்பது ப்ளஸ் தேர்ட்டி ருபீஸ் ஷிப்பிங். ரெண்டு பீஸாக எடுத்தீங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். எந்த வித ஷிப்பிங் காஸ்ட்டுமே நீங்கள் பே பண்ண வேண்டாம். ஓகேவா? டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. Seven double nine M R P, three X L size. Three எக்ஸ்எல்லோட measurements பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty six to forty eight வரைக்குமே இருக்கும். நாற்பத்தி ஆறு சைஸ் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கோங்க. ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த்து. ஓகேவா? சூப்பரான குர்த்தி. இந்த கலர் பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல்ல மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஓகே, இந்த கலர் த்ரீ எக்ஸ்எல்ல மட்டும்தான் இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஃபேப்ரிக்கு பாப்கார்ன்லேயே. அண்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து சுகர் கேன் பாப்கார்ன் அப்படின்னு சொல்லக்கூடிய பாப்கார்ன் குர்த்தி. ஓகேவா? இதில் கொடுத்துருக்க பிரிண்ட் பார்த்தீங்கன்னா பத்திக் டிசைன் சொல்லுவாங்கல்ல, அந்த பத்திக் டிசைன்ஸ் தான் இதில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப யூனிக்காக இருக்கும். வாங்கிட்டு எப்படி இருக்குது அப்படின்றத ஃபீட்பேக் சொல்லுங்கள். ஓகேவா? And next same pattern colour வேறு. ஓகேவா? சேம் பேட்டர்ன் கலர் வேறு. இதுவுமே த்ரீ எக்ஸ்எல் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு ஒயின் ஷேடு. ஃபர்ஸ்ட் நான் காமிச்சது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலிவ் க்ரீன் கலரில் இருந்த மாதிரி இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒயின் கலர் ஷேடு. சூப்பரான குர்த்தி. இதில் அவைலபிள் சைஸஸ் சொல்கிறேன் பார்த்துக்கோங்க. த்ரீ எக்ஸ்எல் அவைலபிள், டபுள் எக்ஸ்எல்லும் இருக்குது இந்த piece. M L double X L three X L நாலு சைஸஸில் அவைலபிளாக இருக்குது இந்த குர்த்தி. ஓகேவா? M L double X L and three X L நாலு சைஸஸ் அவைலபிள். எம்மோட measurements thirty eight to forty, L வந்து உங்களுக்கு ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ, டபுள் எக்ஸ்எல் வந்து உங்களுக்கு forty four to forty six inches வரும். த்ரீ எக்ஸ்எல் உங்களுக்கு forty six to forty eight inches. டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. பா நெக்கில் வரக்கூடிய குர்த்திஸ் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்கும். ரொம்ப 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 அழகான kurtis. Just one eighty rupees மட்டுமே. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. M L double X L and three X L நாலு சைஸஸில் இந்த குர்த்தி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. லென்த் எல்லாமே உங்களுக்கு நாற்பது இன்ச்சஸ், ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி டூ இன்ச்சஸ்க்குள்ளே இருக்கும். ஓகேவா? செஸ்ட்டை விட ஹிப்பு ஃபோர் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வரும். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே செஸ்ட்டை விட ஹிப்பு உங்களுக்கு நாலு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா. செஸ்ட் இப்போ முப்பத்தி எட்டு சொல்கிறேன்னா ஹிப் சைஸ் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு இன்ச்சஸ் வரும். ஓகேவா? வித்தவுட் பேக்கெட், எதுவுமே உங்களுக்கு பேக்கெட்டோட வராது, வித்தவுட் பேக்கெட்டில் தான் வரும். சாம் சிஸ்டர் ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க குட்டீஸ்? ஃபைனா? லாஸ்ட் ஃபியூ லைவ் மிஸ்டு, நடுவில் லைவ் ரெகுலராக வரலையே சிஸ்டர். ஆமாம் சிஸ்டர், ரெகுலராக லைவ் கொடுக்க முடியலை.
கண்டிப்பாக தொடர்ந்து லைவ் கொடுக்க ட்ரை பண்ணுறேன், ஓகேவா? நீங்கள் எல்லாருமே ரெகுலராக சப்போர்ட் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நானுமே தொடர்ந்து லைவ் கொடுத்துட்டே தான் இருப்பேன், ஓகேவா? உங்களோட சப்போர்ட் குறைஞ்சிச்சுன்னா லைவுமே குறைஞ்சிட்டே வரும். ஓகே, அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சேம் பத்திக் டிசைன்லேயே உங்களுக்கு வேற ஒரு கலர், ஓகேவா? ஃபர்ஸ்ட் நம்ம ஆலிவ் கிரீன் பார்த்தோம், செகண்ட் ஒயின் கலர் ஷேட் பார்த்தோம், தேர்ட் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மரூன் கலர் ஷேடு, ஓகேவா? நல்ல ஒரு மரூன் கலர் ஷேடு. இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா M and three X L, M and C three X L. உங்கள் ரிலேட்டிவ்ஸ் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் த்ரீ எக்ஸ்எல் சைஸில் இருப்பாங்க அப்படின்னு த்ரீ எக்ஸ்எல் சைஸ் தேடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா டக்குன்னு இந்த லைவ் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பிக் சைஸ்லாம் உங்களுக்கு ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. த்ரீ எக்ஸ்எல் சைஸு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஓகேவா? டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. Always my support to you sister. Thank you Saisam sister, thank you so much. And இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம் அண்ட் த்ரீ எக்ஸ்எல் ரெண்டு சைஸில் மட்டும்தான் இருக்குது. எம்மோட measurements thirty eight to forty, three X L பார்த்தீங்கன்னா உங்களுக்கு forty six to forty eight inches வரும், ஓகேவா? ஃபாஸ்ட்டாக ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி புக்கிங்ஸை இமீடியட்டாக போட்டுக்கோங்க. Okay, Senthil Raja Durairaj sister, hi sister, good morning. Good morning sister, good morning. And fourth colour பார்த்தீங்கன்னா ஒரு வுட்டு கலர் மாதிரி, மரக்கட்டை கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு colour shade. Same batik design பா நெக்கில் வரக்கூடிய குர்த்தி தான் இதுவுமே. பாப்கார்ன் சுகர் கேன் ஃபேப்ரிக் சொல்லக்கூடிய collections. Just one eighty rupees sister. இன்னைக்கு கிளியரன்ஸ், ஸ்டாக் கிளியரன்ஸ், ஓகேவா? எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் எயிட்டி மட்டும் தான். டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. எனி டூ குர்த்திஸ் எடுத்தாலே free shipping all over India. All over இந்தியாவில் நீங்கள் எங்கே இருந்தாலுமே எந்த வித ஷிப்பிங் காஸ்ட்டும் இல்லாமல் பேமெண்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம், ஓகேவா? இது வந்து வுட் கலரு. இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ் அவைலபிளாக இருக்குது, எம் சைஸு. அண்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எக்ஸ்எல், ஓகேவா? M X L, double X L, three எல்லா எல் சைஸ் மட்டும் இல்லை, M X L, double X L, three X L எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது. எல் மட்டும் இல்லை, மற்ற எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குது, ஓகேவா? செம்மையான பீஸு, மிஸ் பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. ரொம்ப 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 சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்டில் கொடுத்துட்ருக்கோம், மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? One eighty rupees. Any two piece எடுக்கும்போது ஃப்ரீ ஷிப்பிங்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் பீஸ் பார்த்துடலாமா? நெக்ஸ்ட் பேட்டர்ன் நெக்ஸ்ட் பேட்டர்ன் பார்த்துடலாமா? இப்போ நம்ம பத்திக் டிசைன்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடிய பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட் பிரிண்ட் மாதிரியான பேட்டர்ன், ஓகேவா? Seetha Lakshmi Sekar sister, hi sister, hi. Foot print மாதிரி, ஓகே, அந்த மாதிரியான டிசைனில் இருக்கக்கூடிய டிசைன் பார்த்துடலாம். இது வந்து நெக் டிசைனுமே உங்களுக்கு இந்த மாதிரி நெக் டிசைன் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி நெக்லஸ் பேட்டர்ன் சொல்லுவோம்ல, நெக்லஸ் பேட்டர்ன் அந்த மாதிரி நெக் டிசைன்ஸில் வந்திருக்கும். ஃபுட் பிரிண்ட் ஒரு தடம் மாதிரி, ஒரு பூனை கா நாய் இந்த மாதிரி கால் தடம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு ஃப்ரண்ட் பிரிண்ட் கொடுத்த மாதிரியான குர்த்தி ரொம்ப யூனிக்காக இருக்கும் வியோ பண்ணிங்கன்னா. இது இதில் டோட்டலாக ஒரே நிமிஷம், ஆமாம் ஃபோர் கலர்ஸ் இதில் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பேட்டர்ன்லேயுமே நாலு கலர்ஸ் அவைலபிள். என்னென்ன கலர்ஸ் அப்படின்றதையுமே நான் காமிக்கிறேன் ஒன் பை ஒன் சைஸஸோட பார்த்துட்டு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ஓகேவா? ஸ்டார் ஸ்டாரா புரியல சிஸ்டர். ஓகேவா? இந்த மாதிரி இருக்கக்கூடிய குர்த்தி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு கலர்ஸில் அவைலபிள் இருக்குது. அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமிக்கிறது ஒயிட் பேஸில் இருக்கக்கூடிய ரெட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்கக்கூடிய குர்த்தி. இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா M double X L three X L. Neck design star நெக்கா? Okay sister, okay. Star நெக்கில் இருக்கக்கூடிய குர்த்தி. ஓகேவா? இது வந்து ஸ்டார் நெக், ஸ்டார் நெக்கில் இருக்கக்கூடிய குர்த்தி. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M X L double X L and sorry இதில் எக்ஸ்எல் இல்லைன்னு நினைக்கிறேன். M double X L three X L மூணு சைஸஸ் அவைலபிள். எம் சைஸில் available, double X L available and பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ்எல் அவைலபிள். ஓகேவா? எக்ஸ்எல் சைஸ் கஸ்டமர் இருக்கீங்கன்னா தாராளமாக டபுள் எக்ஸ்எல் எடுத்து லைட்டாக ஆல்டர் பண்ணி போட்டுக்கோங்க. ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு சான்ஸ்லெஸ் ப்ரைஸ் பாயிண்ட். நீங்கள் ஹோல்சேல் மார்க்கெட்லேயே சுற்றினாலுமே இந்த ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பிராண்டட் உங்களுக்கு சுகர் கேன் பாப்கார்ன் குர்த்திஸ் கண்டிப்பாக ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு கிடைக்காது. உங்களுக்கு இன்டர்லாக் இல்லாமல் இதை விட கிளாத்து வேறு கிளாத்லேயுமே பாப்கார்ன்லாம் இருக்குது. அதை பொறுத்து தான் ப்ரைஸ் பாயிண்ட் வந்து டிஃபர் ஆகும். ஓகேவா? ஒரு ஒரு கிளாத்தை பொறுத்து ப்ரைஸ் பாயிண்ட் டிஃபர் ஆகும். இப்போ நான் கொடுக்குறது எல்லாமே டூ டபுள் நைனுக்கு நம்ம சேல் பண்ண கலெக்ஷன்ஸ். ஓகேவா? முந்நூறுபாய்க்கு நம்ம விற்றதா இப்போ ஒன் எயிட்டி ருபீஸ் கொடுக்குறோன்னா இது வந்து கிளியரன்ஸ் அப்படின்றதுக்காக மட்டும்தான், மற்றபடி வேற ஒரு காரணமும் இல்லை. ஓகேவா? கிளியர் பண்ணிவிட்டு புது ஸ்டாக்ஸ் எல்லாம் நிறைய கொண்டு வரணும் இல்லையா? இன்னும் ரம்ஜான் எல்லாமே இருக்குது. அதனால நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து கொண்டு வரணுன்றதுக்காக கிளியர் பண்ணிட்டு இருக்கோம். டக்கு டக்குன்னு வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. ரொம்ப சூப்பரான collections. M double X L three X L மூணு சைஸஸில் இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்கப்பா. நீங்கள் பார்க்குற ஸ்க்ரீனை டூ டைம்ஸ் டச் பண்ணிங்கன்னா லைக்ஸ் விழுந்துரும். டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் இதுலேயே உங்களுக்கு இப்போ நான் காமிக்கிறது red shade and next colour blue colour. ஓகேவா? சூப்பரான ப்ளூ கலர் இந்த நெக் டிசைன்லேயே. ஓகே, இந்த நெக்லேயே உங்களுக்கு ப்ளூ கலர் ஷேட்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஓகேவா? இதுக்கெல்லாம் நீங்கள் ப்ளூ கலரில் பேட் பாட்டம் வேர் பேர் பண்ணிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். அண்ட் இதில் வந்து available sizes M double X L and three X L மூணு sizes available. M size, double X L size and three X L size. ஓகேவா? M double X L three X L. செஸ்ட்டை விட ஹிப்பு த்ரீ இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வரும். ஷியோர் சிஸ்டர், இப்போ செஸ்ட்டை விட ஹிப்பு நாலு இன்ச்சஸே எக்ஸ்ட்ரா வரும். ஓகேவா? தாராளமாக நீங்கள் பயப்படாம பண்ணலாம். சேமஸ் நீங்கள் அவாசால என்ன வாங்குவீங்களோ அதே வைக்கலாம். ஓகேவா? பிராண்டட் தான் எல்லாமே, பிராண்டட் கலெக்ஷன்ஸ் தான். ஆரிக்னி நம்ம ரெகுலராக கொடுத்த ஒன் இயர் பக்கம் கொடுத்துட்ருக்கோம் இந்த கலெக்ஷன்ஸை. ஒன் இயராக நம்ம ஆரிக்னி பண்ணிட்டு இருக்கோம். ஒன் இயராகவே இந்த கலெக்ஷன்ஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோம். பிராண்டட் மெஷர்மெண்ட்ஸ் தான், நீங்கள் பயப்படாமல் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? M double X L three X L மூணு சைஸஸில் இந்த குர்த்தி உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. நைன் லைக்ஸ் தான் பாருக்கு, ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. அண்ட் நம்ம நெக்ஸ்ட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். நெக்ஸ்ட் சேம் பேட்டர்லேயே இன்னும் ஒரு ரெண்டு கலர்ஸ் இருக்குது, அதையுமே நான் ஷோ பண்ணுறேன். பார்த்துட்டு எந்த கலர் பிடிச்சிருக்கோ டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் நான் காமிச்சது ஒயிட் பேஸில் ரெட்டு, அண்ட் இது வந்து உங்களுக்கு ஒயிட் பேஸில் ப்ளூ கலர், ராயல் ப்ளூ சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு ப்ளூ கலர் ஷேட். சூப்பரான பீசஸ். கண்டிப்பாக நான் கொடுக்குற ப்ரைஸுக்கு இந்த குர்த்தியஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஃபீட்பேக் கொடுங்க. எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லையா, இந்த ப்ரைஸ்க்கு ஒர்த்தா, இந்த ப்ரைஸ் கிடைக்குமா அப்படின்றது எல்லாத்தையுமே உங்களோட ஃபீட்பேக்காக எனக்கு கொடுத்தீங்கன்னா தான் நானுமே போஸ்ட் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய தெரியாத கஸ்டமர்ஸ்க்கு தெரிய வரும். ஓகேவா? அண்ட் நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வுட் கலர் மாதிரி ஒரு கதவுலாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி மர மரக்கட்டை இருக்கும்ல, மரம் மரத்தோட கட்டை இருக்க மாதிரி ஹுட் கலர். ஓகே, சூப்பரான கலர், சூப்பரான கலர். இதுக்கெல்லாம் நீங்கள் இந்த ப்ரௌன் கலர் ஷேடு வந்து பாட்டம் வேர் பேர் பண்ணிங்கன்னா ரொம்ப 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 சூப்பராக இருக்கும். யூனிக்கான கலெக்ஷன்ஸ். எஸ், நான் ஆரிகினி வாங்கியிருக்கேன் sister. Two piece set embroidery kurtis வாங்கியிருக்கேன். Super offer price. Thank you, thank you so much sister, thank you so much. And இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா M and double X L, M size and double X L ரெண்டு சைஸ் மட்டும்தான் இருக்குது. எம் சைஸில் ஒரு பீஸு, டபுள் எக்ஸ்எல்ல ஒரு பீஸு, டோட்டலாக டூ பீசஸ் மட்டும்தான் இருக்குது. டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. வீட்டில் வச்சு சேல் பண்ணுறவங்க இல்லை ஷாப் வச்சுருக்கவங்க தாராளமாக இந்த கலெக்ஷன்ஸ் இந்த ப்ரைஸ்க்கு எடுத்து இரநூத்தம்பது முந்நூறு தாராளமாக விற்கலாம். தாராளமாக த்ரீ ஃபிஃப்டி கூட விற்கலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி செம்மையாக இருக்கும். குவாலிட்டி செம்மையாக இருக்கும். வியர் பண்ணுறதுக்குமே ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஓகேவா? சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபுல்லி உங்களுக்கு இன்டர்லாக் பண்ணி தான் இருக்கும். எதுவுமே உங்களுக்கு ஸ்டிச்சிங் இஷ்யூஸு, கிளாத் இஷ்யூஸ்லாம் வரவே வராது. ரொம்ப சூப்பரான பீசஸ். குரூப்லேயுமே ஃபோட்டோஸ் ஷேர் பண்ணுறேன். குரூப்பில் இல்லாதவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குரூப்பில் ஃபோட்டோஸ் பார்த்துட்டு கூட நீங்கள் புக்கிங்ஸ் எடுத்துக்கலாம். ஓகேவா? தேர்ட் கலர் பார்த்தீங்கன்னா இது எம் அண்ட் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸ் மட்டும்தான் இருக்குது. டக்கு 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 டக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. அண்ட் இதில் ஃபோர்த்து கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஒரு கலர் ஷேடு. ஓகேவா? இந்த ஒரு கலர் எல்லாம் அறிவோம் சிஸ்டர். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one eighty rupees sister, one eighty. இன்றைக்கி ஸ்டாக் கிளியரன்ஸ் சேலுன்றதுனால இந்த ப்ரைஸ்க்கு கொடுத்துட்ருக்கோம். டக்கு டக்குன்னு லைக்கை கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்த ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி இந்த ஆர்டர்ஸ் எல்லாமே நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஜஸ்ட் நூற்றி எண்பது ரூபாய் மட்டும்தான். ரெண்டு பீஸ் எடுத்தாலே free shipping all over India. ரெண்டு பீஸ் எடுத்தீங்கனாலே எந்த வித ஷிப்பிங் பேமெண்ட் பண்ணாமல் நீங்கள் ஃப்ரீ ஷிப்பிங்காகவே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இன்றைக்கி ஆர்டர் பண்ணுற எல்லாருக்குமே நான் இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிடுவேன். தாராளமாக நீங்கள் லேட் ஆகுமே அப்படின்னு நினைக்கவே வேண்டாம். டக்கு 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 டக்குன்னு டிஸ்பேச் ஆயிரும். நீங்கள் ஃபாஸ்ட்டாக உங்கள் கொரியரை ரிசீவ் பண்ணிடலாம். ஓகேவா? இதில் அவைலபிள் சைஸஸ் பார்த்தீங்கன்னா L size, X L size and three X L size, மூணு சைஸஸில் இருக்குது. எல், எக்ஸ்எல், த்ரீ எக்ஸ்எல் மூணு சைஸஸில் அவைலபிள் இருக்குது. ஃபாஸ்ட்டாக லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணிங்கன்னா தாராளமாக ஆஃபர் ப்ரைஸ்லேயே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Just for one eighty, three ஹண்ட்ரட்க்கு with collections just one eighty. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க, கிராப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அண்டு எல்லாமே ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த் வரும். எல்லாமே ஃபார்ட்டி இன்ச்சஸ் லென்த்து வித் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லென்த் இப்போ விட சாரி செஸ்ட்டை விட ஹிப் சைஸ் பார்த்தீங்கன்னா three to four inches extra வரும். Okay, three by four sleeve தான் எல்லாமே உங்களுக்கு. த்ரீ பை ஃபோர் ஸ்லீவ் தான். டக்கு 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 டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரான பீசஸ், ரொம்ப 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 சூப்பரான பீசஸ். இதுவுமே இந்த நெக் டிசைன்ஸ் தான் வந்திருக்கு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இதே சுகர் கார்ன் பாப்கார்ன் பாப்கார்ன்லேயே உங்களுக்கு வேற ஒரு டிசைன் வேற ஒரு டிசைன் இந்த கலரில் அவைலபிளாக இருக்குது. ஓகேவா? இது ஒரே ஒரு பீஸ் தான் இருக்குது. சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ். இந்த பீஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே யூனிக்கான டிசைனில் கொடுத்துருக்காங்க. எம் சைஸு, கலருமே ஒரு டிஃப்ரெண்ட்டான இங்கிலீஷ் கலர், அதாவது பேஸ்டல் கலர் சொல்லுவோம்ல, அந்த மாதிரியான ஒரு கலர் காம்பினேஷன்ஸில் கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்கள் பிளாக் பிளாக் ஆர் ஒயிட் எந்த லெகின் வேணாலும் பேரப் பண்ணிக்கலாம். குர்த்தி பேண்ட்ஸுமே இருக்குது. குர்த்தி பேண்ட்டுமே ஒரு ஆஃபரில் கொடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். இருக்கிற ஸ்டாக்ஸை யார் யாருக்கு குர்த்தி பேண்ட் வேணுமோ தாராளமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான ப்ரைஸ் பாயிண்ட்டில் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். அது பார்த்தீங்கன்னா யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட லைவ் அட்டன் பண்ணுறவங்களுக்கு மட்டுமே. குர்த்தி பேண்ட் லைவ் நான் போட போகிறேன் இன்றைக்கி. யார் லைவ் அட்டன் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஆஃபர் சேல். இன்றைக்கி இல்லை நாளைக்கு ரெண்டு நாளில் எப்போ வேணாலும் லைவ் வரலாம். கண்டிப்பாக நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. குர்த்தி பேண்ட் ஆஃபர் லைவ் பார்த்தீங்கன்னா எப்போ கொடுப்போம், எத்தனை மணிக்கு கொடுப்போம் எல்லாமே குரூப்பில் நான் இன்ஃபார்ம் பண்ணிடுறேன். குரூப்பில் இல்லாதவங்க குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஆஃபரில் கொடுக்க போகிறோம் kurti pant available stocks, miss பண்ணிடாமல் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இந்த குர்த்தி உங்களுக்கு எம் சைஸில் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீன்ஷாட்டை ஷேர் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. புக்கிங் பண்ண வேண்டிய நம்பர் கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்க நம்பர், நான் டைட்டில்லையுமே நம்பர் கொடுத்துட்றேன் லைவ் முடிச்சோன்னே. ஓகேவா? நெக்ஸ்ட் கலர் இது சேம் டிசைன் தான், கலர் மட்டும் வேறு. அது எம் சைஸில் அவைலபிள். இப்போ நான் காமிக்கிறது உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல அவைலபிள். ஓகேவா? இந்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டபுள் எக்ஸ்எல்ல அவைலபிள்.
ஓகேவா? கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்துச்சா? ப்ரைஸ் பிடிச்சிருந்துச்சான்னு சொல்லுங்கள். ப்ரைஸ் எப்படி இருக்கு? ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம சைனீஸ் காலர் நெக்கில் பாப்கார்ன் குர்த்திஸ் கொடுத்துருந்தோம் இல்லையா, த்ரீ டுவெண்ட்டிக்கு கொடுத்துருந்தோம் இல்லையா, அந்த கலெக்ஷன்ஸுமே நான் இப்போ வந்து ஆஃபரில் கொடுக்குறேன். டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. காலர் நெக்கில் அது வந்து சுகர் கேன் ஃபேப்ரிக் கிடையாது, செம ஃபேப்ரிக்கு பாப்கார்ன்லேயே. இது வந்து சுகர் கேன். இப்போ நான் ஒன் எயிட்டி கொடுத்தது சுகர் கேன் ஃபே ஃபேப்ரிக் பாப்கார்னு. இது வந்து உங்களுக்கு க்ரஷ் பாப்கார்ன் சொல்கிற மாதிரி பாப்கார்ன். ஓகேவா? நல்ல ஒரு பாப்கார்ன் குர்த்திஸ் இந்த கலெக்ஷன். ஓகேவா? இந்த காலர் நெக் கலெக்ஷன்ஸ் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஜஸ்ட் ஒன் டபுள் நைனுக்கு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த collar neck one double nine மட்டுமே. ஓகே, காலர் நெக்கில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் ஒன் டபுள் நைன் மட்டும்தான். ஃபாஸ்ட்டாக புக்கிங்ஸ் போட்டுக்கோங்க. இதெல்லாம் வித் பேக்கெட்டோட வரும். இது எயிட் டபுள் நைன் எம்ஆர்பி, ஆஃபரில் ஒன் டபுள் நைன். யாருக்கு வேணுமோ டக்கு டக்குன்னு கிராப் பண்ணிக்கோங்க. எம் சைஸில் இந்த குர்த்தி வந்து உங்களுக்கு அவைலபிள் வித் பேக்கெட்டோட. அண்ட் பார்த்தீங்கன்னா இது இதுவுமே உங்களுக்கு ஒன் டபுள் நைன் மட்டும் எம் சைஸில் தான் அவைலபிளாக இருக்குது. வேறு லெவலாக. Thank you sister, thank you, thank you so much. And இந்த குர்த்தியுமே எம் சைஸில் அவைலபிள், இதுவுமே எம் சைஸ். ரெண்டுக்குமே நீங்கள் நேவி ப்ளூ கலரில் பாட்டம் வியர் பேரப் பண்ணிக்கலாம். செம்மையாக இருக்கும். ரொம்ப சூப்பரான பீசஸ். நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய்க்கு கிடைக்கவே கிடைக்காது, அள்ளிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி வாய்ப்பை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு நீங்கள் எங்கே தேடினாலுமே கிடைக்காது. பிராண்டடில் வித் பேக்கெட்டோட வரக்கூடிய பாப்கார்ன் கலெக்ஷன்ஸு. அண்ட் நெக்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது சேம் எம் சைஸ் தான். இதுவுமே செம்மையான பீஸு. லீஃப் பிரிண்ட் டிசைனில் வந்திருக்கும். லீஃப் டிசைன்ஸில் வந்திருக்கும். லீஃப் டிசைன்ஸ் இது வந்து தாராளமாக நீங்கள் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு விற்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரான பீஸ். நீங்கள் ஒரு ரீசலாக இருக்கீங்கன்னா தாராளமாக எடுத்து வச்சு த்ரீ ஃபிஃப்டிக்கு தாராளமாக சேல் பண்ணலாம். கிளாத் வந்து செம்ம சாஃப்ட்டு, சரி சாஃப்ட் உங்களுக்கு வித் பேக்கெட்டோட வரக்கூடிய கலெக்ஷன்ஸ். ஓகேவா? Just one double nine M சைஸில் அவைலபிள். ஓகேவா? எம் சைஸில் அவைலபிள். லீஃப் பேட்டர்ன்ஸ்லாம் ரொம்பவே யூனிக்காக இருக்கும். ரொம்ப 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 யூனிக்காக இருக்கும். அண்டு சேம் பேட்டர்ன் வேறு ஒரு கலர் இருக்குது. இது சைஸ் பார்த்தீங்கன்னா சேம் இதே டிசைன் தான், சைஸ் மட்டும் வேறு. இது வந்து கலர் வேறு, சைஸும் வேறு. இது எல் சைஸு அண்ட் அதில் இன்னொரு சைஸ் இருக்குது, டபுள் எக்ஸ்எல். ஓகேவா? எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டு சைஸஸில் இந்த பீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபாஸ்ட்டாக கிராப் பண்ணிக்கோங்க. சூப்பரான பீசஸ். ஒரு ஒரு தடவை மெசேஜ் போட்டிங்கன்னா திரும்ப மெசேஜஸ் போடாதீங்க. நீங்கள் திரும்ப திரும்ப மெசேஜஸ் போட்டிங்கன்னா உங்கள் சாட்ஸ் வந்து மேலே போயிடும். நீங்கள் கேட்குற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு குறைஞ்சிட்டே வரும். உங்களோட நான் லைவ் முடிச்சோடனே வாட்ஸ்அப் கிளிக் பண்ணி உங்கள் மெசேஜை பார்த்துட்டு ஒரு ரிப்ளை கொடுப்பேன் இல்லையா, அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்ததெல்லாம் ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கேட்குற பீசஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேவா? இந்த குர்த்தி உங்களுக்கு எம் சைஸில் அவைலபிளாக இருக்குது. அண்ட் இது எல்லு, இது டபுள் எக்ஸ்எல். இந்த இந்த சைஸஸில் இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது. அண்ட் இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் தான் பாப்கார்ன் குர்த்திஸ். இதோட லைவ் முடிக்க போகிறோம். டக்கு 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 டக்குன்னு லைக்ஸ் கொடுத்துட்டே வாங்க. லைவ் வந்த எல்லாருமே அண்டு நெக்ஸ்ட் பீஸ் இது எல் சைஸில் அவைலபிளாக இருக்குது. இந்த குர்த்தி உங்களுக்கு காலர் நெக் எல்லாமே சைனீஸ் காலர் நெக். இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே one double nine collections with பேக்கெட்டோட three by four ஸ்லீவில் வரும். ஜஸ்ட் ஒன் டபுள் நைன் மட்டுமே. And last and final piece செம்மையான குர்த்தி, ரெட் கலர். யாருக்கு வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இதுவுமே சைனீஸ் காலர் நெக்கு, செம்ம சாஃப்டாக இருக்கும். சரி, soft fabric, black or white legging எது வேணாலும் பேர் பண்ணிக்கலாம். வித் பேக்கெட்டோட வரக்கூடிய இந்த kurti just for one double nine மட்டுமே. Okay, thank you so much. நம்மளோட கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு ஓவர். நீங்கள் மட்டும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் நான் ஷோ பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இந்த லைவ்ல எது பிடிச்சிருந்தாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. உடனே கமெண்ட்டில் பின் பண்ணியிருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கமெண்ட் லைவ் முடிச்சோடனே போயிடுச்சுனாலும் நான் டைட்டில்லையுமே நம்பர் கொடுத்துட்றேன். டைட்டிலில் இருக்க நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டர்ஸை கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேவா? Thank you so much. இவ்வளோ நேரம் லைவ் வந்து சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே. சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you. இன்னும் ஒரு லைவ்ல சூப்பரான ஒரு கிளியரன்ஸ் லைவ்ல உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you. Bye sister, bye bye.